போன வீடியோவில் நாமகிரிப்பேட்டை அருவியில் குளிச்சுட்டு விளாண்ட வீடியோலாம் போட்டிருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் எங்கள் தாத்தா வீட்டுக்கு போகிறோம். ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் தாத்தா வீட்டுக்கு திருப்பி வந்திருக்கிறோம்.
ஏ சாமி, என்ன ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
எங்கள் தாத்தா பால் பால் கறந்துட்டு இருக்கிறாரு.
வருஷக்கணக்கு வராத நிற்கிறீங்க. நான் தான் எங்களால் நினச்சிட்டு இருக்கேன். ஐயோ, இடம் தெரிஞ்சால் கூட எப்போ நாளைக்கு வரேன், நான் இடம் தெரிய மாட்டேங்குது எனக்கு. எந்த வழியில் போகிறதுன்னு கூட புரிய மாட்டேங்குது.
ம்
ஏன்னா இடம் நினப்பாகவே இருக்கிறேங்க அப்படியே உங்கள் மேலேயே. இல்லை, ரூட்டு தெரிஞ்சாதீங்க, இறங்கி வந்துடுவேன், வீட்டுக்கே வந்துடுவேன்.
ம்
யோசிச்சு இறங்கி பஸ் அவுத்துட்டா அவுத்துட்டா அவுத்து விட்றதான். அங்கே அங்கே பாரு, அங்கே பாருடா, அந்தான திரும்பி பாரு, அந்தான அங்கே அங்கே பாரு, ஆ அங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
சண்டை கோழிஸ். பப்பீஸ் இங்கே இருக்குது. பப்பீஸ் இது ரொம்ப செல்லமான பப்பீஸ். இங்கே பாருங்க, இப்போ போனால் என்ன என்ன கொஞ்சம் பாருங்க. இப்போ பா பா வா, எந்திரி எந்திரி. ஓகே, என்ன பாடுறா, கேக்குதா? உக்கார் உக்கார். Super, done. Okay, எந்திரி எந்திரி. ஓகே, இவன் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான். அது தூங்குதுடா பாவத்தை, அது ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணும்? இவன் கோழி இது எங்கே பாரு, கோழி கூடு. ஏதோ இது கட்டி விட்டுருக்காங்க, உள்ள கட்டி விட்டுருக்காங்க. தூக்கணாங்குருவி கூடு அங்கே பாருங்க மேலே தென்னை மரத்தில். அதான் ஒரிஜினல்ஸ். எவ்வளோ நுணுப்பமாக கட்டிக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து பப்பாளி தோட்டம். பப்பாளி தோட்டம். இந்த தடவை பப்பாளி தோட்டம் போட்டிருக்காங்க. போன தடவை வெய்ய காலத்துலலாம் தர்பூசணி போட்டிருப்பாங்க. கிணறு, பழைய கிணறு அப்பையிலேருந்து இருக்குது இங்கே. என்ன இங்கே தான் பம்பு செட்டில் குளிப்போம் நாங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கிணறு பார்த்தீங்களா? கல்லாம் கட்டிக்கிறாங்க. உங்கள் அப்பாடி அம்மா, பார்த்தாவே பயமாக இருக்குது. நாங்கள் இதுக்குள்ளெல்லாம் விளாடுவோம். அதாவது இந்த காட்டுக்குள்ளே விளாடுவோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்த மாதிரி, தாத்தா வீடுன்னு. பம்பு செட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். தொட்டானா பறக்குது. ஏய் வா, ஏய் வா, இங்கே கிணறு கிட்ட போகாத வா.
ஓகே ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது TRENDING A.R.M channel. மறக்காம சேனல் வீடியோ லைக் பண்ணுங்கள். எனக்கு அது நான் எல்லா வீடியோவிலும் கேட்கலாம், லைக் மட்டும் போடுங்க. எது வரேன் வரேன். லைக் போட்டுருங்க. முழுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் தயவு செஞ்சு. ஓகேவா? Thank you for வாட்சிங். Bye bye.